சோகத்தில் அதிமுக தொண்டர்கள். பாஜகவுடன் கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லை. பொதுக்குழுவில் EPS அதிரடி. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் அதிமுக வெற்றி பெற்றதற்கு பாஜகவுக்கு மிக முக்கிய பங்கு இருக்கு தலைவரே. அந்த பக்கம் பாஜக மிக ஸ்ட்ராங், பிரதமர் மோடிக்கும் நல்ல செல்வாக்கு இருக்கு. பேசாம பாஜகவோட கூட்டணி வச்சுக்கலாம் தலைவர் என கோவையைச் சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள் தங்கள் மனக்குமுறலை அதிமுக பொதுச் செயலாளர் EPS இடம் கொட்டி தீர்த்திருக்காங்க. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஓவரா பேசுறார், அதிமுகவை அவமானப்படுத்துறார்னு சொல்லி பாஜகவுடன் கூட்டணி இல்லை என அறிவித்தது அதிமுக. அதிமுக தொண்டர்கள் இனிப்புகள் வழங்கி இந்த செய்தியை கொண்டாடினர். இது பழைய கதை. பாஜக கூட்டணியை விட்டு அதிமுக வெளியே வரணும்னு விசிக தலைவர் திருமாவளவன் உட்பட திமுக கூட்டணி கட்சிகள் பலரும் சொன்னாங்க. ஓஹோ, பாஜக கூட்டணியை கலட்டி விட்டால் நிறைய கட்சிகள் நமக்கு லைன் கட்டி வரும், ஆக நம்ம நல்லதுக்கு தான் சொல்றாங்க போல என நம்பி பாஜகவுடன் கூட்டணியை முறித்து கொண்டார் EPS. அது போக அதிமுக தலைமையில் மெகா கூட்டணி அமையும்னு வேற சொல்லி இருந்தார் EPS. ஆனா நடந்ததோ வேறு. அதிமுக பாஜக கூட்டணி முறிந்து 3 மாசம் ஆயிடுச்சு. சும்மா நலம் விசாரிக்க கூட ஒரு பயலும் அதிமுக கிட்ட பேசலையா. சரி, திமுக கூட்டணி கட்சிக்காரங்க தான் நம்மளை ஏமாத்திட்டாங்க, நம்ம கூட வரல, ஓகே. பாஜகவோட கூட்டணியில் இருந்த பாமக, தேமுதிக, டாக்டர் கிருஷ்ணசாமி, GK Vasan என யாரும் அதிமுகவை கண்டுகொள்ளவே இல்லாததால் நொந்து போயிருக்காராம் EPS. கடைசியாக கை கொடுத்தது பூந்தமல்லி எம்எல்ஏ ஜெகன்மூர்த்தியின் புரட்சி பாரதம் கட்சி. பெரிதும் அறியப்படாத சிறு கட்சி பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு தேர்தல் பிரகடன உரை செய்யும் அளவுக்கு அதிமுகவின் நிலை போயிடுச்சு. சென்ற முறை டிடிவி தினகரனுடன் கூட்டணி வைத்த SDPI எனும் இஸ்லாமிய கட்சி தற்போது அதிமுகவுடன் கூட்டணி சேர வாய்ப்பு இருக்காம். ஏற்கனவே இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி என இரு முக்கிய இஸ்லாமிய கட்சிகளை கொண்ட திமுக பக்கம் SDPI கட்சி செல்ல முடியாது, சீட் கிடைக்காது. அதனால் அதிமுக பக்கம் போறாங்க போல தெரியுது. தற்போது பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டோம். முஸ்லிம் ஓட்டு கிறிஸ்டின் ஓட்டு வரும்னு எதிர்பார்த்த EPSக்கு அதிலும் அதிர்ச்சி தான். தலைவரே, நீங்க பிரதமர் மோடி குறித்தோ பாஜக தேசிய தலைமை குறித்தோ சித்தாந்தம் குறித்தோ எதுவுமே எதிர்த்து பேசல. அதனால் பாஜகவோட தான் இன்னமும் நீங்க இருக்கீங்கன்னு திமுக பிரச்சாரம் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, பாஜக யாரை தீவிரமாக எதிர்க்கிறதோ அல்லது பாஜகவை வெற்றி பெறச் செய்யாமல் இருக்கும் சக்தி வாய்ந்த கட்சிக்கு தான் சிறுபான்மை ஓட்டுகள் மொத்தமாக போகும். ஓட்டுக்கள் பிரியாது, நமக்கும் வராது. குட்டிக்கரணம் போட்டாலும் வழக்கம் போல திமுகவுக்கு தான் மைனாரிட்டி ஓட்டுகள் போகும் என EPS தலையில் குண்டை தூக்கி வீசியிருக்காங்க அதிமுகவின் கள நிர்வாகிகள். என்னையா நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சு என அதிமுக தொண்டர்கள் சோகத்தில் மூழ்கி இருக்காங்களாம். ஏற்கனவே நம்ம கிளை நிர்வாகிகள் எல்லாம் ஒரு பக்கம் பாஜக பக்கம் தாவுறாங்க. ஒரு சில இடங்களில் முக்கிய நிர்வாகிகளே கட்சி மாறிட்டும் இருக்காங்க. 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஒரு சீட் கூட ஜெயிக்க முடியுமான்னு தெரியல. இப்படியே போச்சுன்னா நம்ம கட்சி காணாம போயிடும் போல இருக்கே என வருத்தத்தில் இருக்காங்களாம் அதிமுகவினர். MP தேர்தலில் போட்டியிட முன்பெல்லாம் நான் நீன்னு போட்டி சமபலமா இருக்கும். இப்போது அப்படிப்பட்ட நிலைமை அதிமுகவில் இல்லை. தோற்க போறதுக்கு எதுக்கு வீண் செலவு செய்யணும், கமுக்கமா இருப்போம்னு இருக்காங்களாம் சீனியர் அதிமுக தலைகள். கொஞ்சம் யோசிங்க தலைவரே, பேசாம மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்துடுவோம். வெற்றி பெற்றால் அதிமுக தலைமை அண்ணன் EPS ஆளுமைன்னு சொல்லிப்போம். தோல்வினா பாஜக மீது தமிழக மக்கள் எதிர்ப்புன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுவோம். 26 சட்டமன்ற தேர்தலில் மத்த கதையை பார்த்துக்கலாம் என கிசுகிசுத்திருக்காங்களாம் அதிமுக நிர்வாகிகள். இருங்கய்யா, வெயிட் பண்ணுவோம். தொகுதி பங்கீடு மற்றும் தேர்தல் நெருங்க நெருங்க திமுக கூட்டணி கட்சிகள் நம்ம கூட்டணிக்கு வருவாங்க என சமாதானம் சொல்லி கனவு உலகில் வாழ்கிறார் EPS என பொதுக்குழுவில் வேதனையை குட்டி தீர்த்திருக்கின்றனர் அதிமுக நிர்வாகிகள். இனி அதிமுகவில் என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும். மற்றும் இதுவரை நமது நியூஸ்பிளிக்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.